நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி தஞ்சாவூர் போகிற ஹைவேவில் தாங்க ஒரு அழகான இடம், வல்லம் அப்படின்ற ஊரில் தாங்க இப்போ இந்த இடத்த பார்க்குறோம். அழகாக பாசனத்துக்கு வர காவேரி நீருங்க இது. எவ்வளோ பெரிய ஒரு ஆறு இது. இந்த ஆற்று ஒட்டினாப்புலேயே எங்கள் இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல தாங்க டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃப்யூச்சரில் வந்து இந்த இடம் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூறு ஏக்கரில் போட்டிருக்காங்க, இரநூத்தம்பது ஏக்கரில் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு வீடு இல்லாமல் போச்சுன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு உள்ள ஒரு லொக்காலிட்டிங்க. அந்த மாதிரி ஒரு இடங்க இது. ஏன்னா நம்ம லேஅவுட்டு சுற்றி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி அவ்வளோ அழகாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான். அந்த இடம் தான் இப்போ நம்ம போய் பார்க்க போயிட்டுருக்கோம். தஞ்சாவூர் மெயின் ரோடுங்கன்னா திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் வல்லம் அப்படின்ற ஊரில் தாங்க இந்த லேஅவுட் இருக்குது. அற்புதமான லேஅவுட்டுங்க, மிக பிரம்மாண்டமான லேஅவுட்னே சொல்லலாம். உள்ளே வந்து அவ்வளோ வசதி. இப்போ தான் எல்லாம் வேலை வேலை வந்துட்டுருங்க. பார்க்கு, ஆஃபீஸு, உங்களுக்கு வந்து பார்க்கு மட்டும் எந்த ஒரு இதுலேயும் இல்லாத ஃபெசிலிட்டி வசதி அவ்வளோ இது இதில் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் டிலே பண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே சைட்டும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு இடமும் இங்கே இருக்கா அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு இடங்க. இந்த இடத்த எல்லாமே சுற்றி பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபாங்க. சதுரடி இப்போ வந்து வெறும் அறுநூற்றம்பது ரூபா. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மடங்கு ஏறுறதுக்கு ஆச்சரியப்பணம் இல்லை. அந்த மாதிரி ஒரு லேஅவுட்டுங்க. வேலை சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் முடிஞ்சுங்க. நம்ம லேஅவுட்டை சுற்றி இருக்கிற வாட்ரு தாங்க இது. வருஷத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு எட்டு மாதம் அந்த தண்ணி போயிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். எந்த ஒரு காலத்துலையும் தண்ணி வசதி உள்ள ஒரு இடங்க இது. பிளாட்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்குங்க சூப்பராக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே ரெண்டு பில்டிங் வேலையாகிட்டுருக்கு. ஆஃபீஸ் ரூமு, எப்பயுமே ஒர்க்கர் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா டெவலப் ஆகிட்டுருக்கு சைட்டு. கம்ப்ளீட்டாக டெவலப் ஆகி முடிச்சிட்டா இது ரேட்டே வேறு ரேட்டு. இப்போ வாங்கினோம்னா நம்ம ஒரு அறநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு சைட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க ஆஃபீஸ் ரூமு. டெய்லியுமே புக்கிங் வந்து நாலு அஞ்சு போயிட்டு தாங்க இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு இடங்க இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ளே கிரவுண்டுங்க. ப்ளே கிரவுண்டு கேம்ஸ் எல்லாம் இப்போ தான் ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இதில் வந்து செல்ஃபி பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அழகான இடங்கள்லாம் அந்த செல்ஃபி பாயிண்ட் மட்டும் ஒரு ஏழு எட்டு இடத்துல வருதுங்க. அந்த மாதிரி ஒரு இடம். வாட்ரு வசதி, இபி வசதி, எல்லா வசதியும் இதில் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. தஞ்சாவூர் மக்களும் திருச்சி மக்களும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பக்கமான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சரில் இந்த இடம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. யார் வேணாலும் வாங்கி போடலாங்க. வீடும் கட்டலாம். வாங்கி நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுனா வாங்கி போடலாம். இன்றைக்கி அறநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குற இடம் ஒரே வருஷத்தில் ஆயிரம் ரூபாய் தாண்ட வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ முழுசும் பாருங்கள். லேஅவுட் என்ன மாதிரி ஒர்க்கு நடந்துக்கிட்டுன்றதும் உங்களுக்கு தெரியும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் ரோடு போடுவாங்க. ஏன்னா இப்போ வேலையெல்லாம் செய்யும்போது வெயிட்டான வெஹிக்கிள்லாம் வரும். அதனால் இன்னும் போடாமல் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.